Thirupalliyezhuchi பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவரியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: பொழுது விடிந்ததை உணர்த்தும் வண்ணம் அழகிய குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, பறவைகள் ஒலித்தன, சங்குகள் முழங்கின. சூரியனின் ஒளி பரவவே நட்சத்திரங்களின் ஒளி மங்கியது. உதய காலத்தில் வெளிச்சம் தோன்றியது. எமக்கு அன்புடன் சிறந்த வீரக்கழலை அணிந்த திருவடிகள் இரண்டையும் காட்டுவாயாக தேவனே. திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிதற்கு அரியவனே, எங்களுக்கு எளியவனே, எம் தலைவனே, பள்ளி எழுந்தருள்வாயாக.